2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி ஜமைக்கா தீவின் அருகாமையில் உள்ள குட்டி தீவில் கடையில் பணிபுரிந்து கொண்டிருந்த விக்னேஷ் என்கின்ற இளைஞர்களை அங்கே உள்ள கொள்ளைக்காரர்கள் துப்பாக்கியால் சுட்டு அவர் கோர மரணமடைந்தார். அவரது சகோதரியின் கணவர் மற்றும் குடும்பத்தினர் என்னை சந்தித்து அந்த உடலை மீட்டு தர வேண்டும் என்று உதவியை கேட்டார்கள். நான் உடனடியாக ஜமைக்கா நாட்டினுடைய இந்திய வெளியுறவுத்துறை திரு மியந்த் ஜோஷி என்பவரை தொடர்பு கொண்டு உடனடியாக உடலை இந்தியாவிற்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். ஆனால் அந்த நேரத்தில் அந்த குத்தி தீவில் விடுமுறையாக இருந்தபடியால் மருத்துவர்கள் யாரும் பணியில் இல்லாமல் இருந்ததால் காலதாமதமானது. இருந்தாலும் அதை தொடர்ந்து நம்முடைய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய ஜெய்சிங் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்களை நேரில் சந்தித்து விவரத்தை எடுத்து கூறினேன். அந்த குடும்பத்தினுடைய துயரத்தை அவரிடத்தில் எடுத்து கூறிய போது மாண்புமிகு ஜெய்சங்கர் அவர்களும் நடவடிக்கை எடுத்தார்கள். நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்களும் அந்த உடலை இங்கே கொண்டு வருவதற்கான செலவாக 18 லட்சம் ரூபாயை தமிழக அரசு கொடுப்பதாக உறுதியளித்தார்கள். அந்த ஜமைக்கா நாட்டினுடைய வெளியுறவுத்துறையில் உடலை இங்கே கொண்டு வருவதற்கான போதிய பொருளாதார வசதி இல்லை என்று சொன்னபோது மீண்டும் நான் வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்து கேட்டபோது வெளியுறவுத்துறை அதற்கான தொகையை ஜமைக்கா நாட்டிற்கு அனுப்பி உதவியது. இதை போன்ற சூழ்நிலைகளில் சற்று காலதாமதம் ஏற்பட்டது. அமைச்சரை 2 முறை நேரிலும் அமைச்சரவையில் உள்ள செயலாளர் திரு பாண்டே என்பவரை சுமார் 6 முறையும் நம்முடைய ஜமைக்கா நாட்டில் இருக்கின்ற வெளியுறவுத்துறை ஆணையர் மயந்த் ஜோஷி என்பவரை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தொடர்பிலே இருந்தேன். இந்த இறந்த சகோதரருடைய சகோதரியுடைய கணவரிடத்திலும் அந்த தூதரக அதிகாரிகள் நாம் என்ன நடவடிக்கை எடுத்தோம் என்பதை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அனைத்து தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் உதவியாக இருந்தார்கள். எனவே தமிழக முதலமைச்சரிடத்தில் நான் இந்த உடலை கொண்டு வருவதற்கு அவர் ஒதுக்கிய 18 லட்சம் ரூபாயை ஜமைக்கா தூதரகம் செலவிட்டிருக்குமேயானால் அந்த தொகையை இந்த குடும்பத்திற்கு கொடுத்து உதவ வேண்டும் என்று கோரிக்கை மனுவை கொடுக்க இருக்கின்றேன். இந்த துயரத்தில் நானும் ஒருவனாக பங்கு வருகின்றேன்.
ஒருத்தர் போய் ஒருத்தர் எல்லாரும் பார்க்கணும். வைக்க முடியாது.